மயானக்காளி, மயானக்காளி மந்திராலயம், மயான வாசினி இந்த வாட்ஸ்அப் குழு மூலியமாக இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் தர்மயுத்தம் சேனல் மூலியமாக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக அன்பு உறவுகள், முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு, ஒரு சக்தி வாய்ந்த மந்திர பிரயோகம். அதாவது மாந்தரிகம் அடிப்படையிலே கற்றுக்கொள்ள விரும்பும் நபர், அது யாராக இருந்தாலும், எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த வயதுடையவராக இருந்தாலும், அவர் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டிய மந்திரம். இந்த மந்திரத்தை சித்தி செய்து கொள்ள வேண்டும். இந்த மந்திரத்தை சித்தி செய்து கொள்வதனால் கணபதியினுடைய முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை சித்தி செய்து கொள்வதனால் மூலிகைகளை எடுக்கும் பொழுதும் மூலிகைகளை கண்டு உணர்ந்து கொள்ளவும் மூலிகையினால் பயனடையவும் இந்த மந்திரம் பயன்படும். சரி, அது மட்டுமா? தெய்வங்கள், சகல தெய்வமும் நீங்கள் கணபதியை நீங்கள் சித்தி செய்துட்டீங்கன்னா இந்த மந்திரத்தின் மூலயமாக சகல தெய்வங்களும் உங்களுக்கு பணிந்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உத்தரவு கொடுக்கும். தெய்வங்கள் வந்தால் தெய்வத்தை சேர்ந்த சிறு தெய்வங்கள், ஏவலுக்கு பயன்படுத்துகிற அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு வசியமாகும். அது மட்டுமா? அமானுஷமான இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த மந்திரத்தின் மூலயமாக நீங்கள் ஞானத்தின் மூலம் உணரலாம். ஆக அஷ்டகர்ம பிரயோகத்திற்கு மூலாதாரமாக இருக்கக்கூடிய கணபதியினுடைய மந்திரமாக இருக்கப்பட்டது ஓம் யங் உங் ரீங் கங் கங் கணபதே நம. ஓம் யங் உங் ரீங் கங் கங் கணபதே நம. ஓம் யங் உங் ரீங் கங் கங் கணபதே நம. இந்த மந்திரத்தை சித்தி செய்து கொள்ளுங்கள். இது எவ்வளோ நாளைக்கு பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் நீங்கள் அஷ்டகர்ம பிரயோகங்கள் செய்யும் பொழுதும் வழிபடும் பொழுதும் காலை மாலை என்று எந்த செயலிலும் நீங்கள் முதன்மையாக இந்த மந்திரத்தை உச்சரித்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வமும் அதிர்ஷ்டமும் ஆகர்ஷண சக்தியும் ஞான சக்தியும் யோக சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பால் முனி சித்தனின் அறிவுறுத்தலோடு நீங்கள் பயணிக்கலாம். வாழ்க வளமுடன். சிவாய நம.